ஹலோ அன்பு உறவுகளே, நான் உங்கள் அப்பத்தா மொபைல்ஸ். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இது நான் ஒரு 7 வருஷம் 8 7 வருஷத்துக்கு குறையில்லாமல் இந்த மைக்ரோமேக்ஸ் மொபைலை தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். என் சிம்மை போட்டு மைக்ரோமேக்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். நான் டச்சஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் கடைக்கு வந்த டச்சஸ் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுறது, தனியாக கடைக்கு மட்டும் வச்சுப்பேன். நான் யூஸ் பண்ணுறதுக்கு, நான் போய் இன்கமிங் பேசுறதுக்கு எனக்கு இந்த கீபோர்ட் மொபைல் தான் எனக்கு ரொம்ப நாள் என் கூட இருக்குது, ஒரு வருஷம் என் கூட இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மொபைலுக்கு வந்து நம்ம ஏற்கனவே வந்து பேட்டரிலாம் மாற்றி வீடியோலாம் போட்டோம். இந்த வீடியோ போட்டு எல்லாம் அப்லோட் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த கீழே விழுந்து டிஸ்பிளே உடஞ்சி போச்சு. அப்போ கீபோர்டு உங்கள் வேலை செய்ய மாட்டேது. அப்போ இந்த மொபைல் வந்து சார்ஜ் பண்ணிக்க மாட்டதா, இந்த மொபைல் ஓயாம சார்ஜ் போட்டு பண்ணுறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கலாம். இந்த மொபைல் ஓரம் கட்டி விட்டு, இல்லை இந்த மொபைல் ஞாபகமாக வச்சுட்டு இப்போ அடுத்து வந்து புது வரவா நம்ம யூஸ் பண்ண போகிற மொபைல் வந்து யூஸ் பண்ண மொபைல் பார்த்தீங்கன்னா சடா, இதுதான் இப்போ நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மொபைலை இனி ஞாபகார்த்தமாக வச்சுக்கிட்டு இனிமேல் இந்த மொபைல் தான் யூஸ் பண்ண போகிறோம். புது மொபைலை ஓப்பன் பண்ணி பார்த்துலாம் வாங்க, எப்படின்னு பார்த்துலாம். புது மொபைலை ஓப்பன் பண்ணியாச்சு. மொபைல் இந்த புது மொபைலு, ஆகா அழகான மொபைல், அழகான மொபைல் நம்ம அடுத்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த மொபைலு பார்த்தீங்கன்னா இந்த புது மொபைலை அடுத்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இனிமேல் நம்மளுக்கு இந்த மொபைல் தான். இந்த வீடியோ பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. நான் உங்களை அப்பத்தா மொபைல்ஸ். முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி மேலே உள்ள பெல் ஐக்கான் பட்டனை டச் பண்ணுங்கள். வணக்கம்.